இருக்கின்ற இந்த நாட்டினுடைய தேவைகளை பற்றி பேசுவதற்கு அல்ல இந்த நாட்டினுடைய உண்மையான நிலவரங்களை கேட்டு அதற்கேற்ற வகையில் நடப்பதற்கு யாரும் தயாராக இல்லை. நான் நினைக்கிறேன், நீங்கள் நேற்று முன்தினங்களிலே செய்திகளிலே பார்த்திருப்பீர்கள், சாவகச்சேரி வைத்தியசாலையிலே நடந்த ஒரு சம்பவம். இதற்கு காரணம் என்ன? எங்கே இருந்து இந்த பிரச்சனை எழும்பியிருந்தது? சாவகச்சேரி என்கிற ஒரு பிரபல்யமான வைத்தியசாலை இன்று உலக அரங்கிலே பேசப்படுகின்ற இடமாக மாறியிருக்கிறது. காரணம், அர்ச்சுனா ராமநாதன் என்கிற ஒரு வைத்தியர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய நியமனம், அவருடைய செயல்பாடுகள் சரியா பிழையா என்பதல்ல. ஆனால் நான் கேட்கிறேன், ஒரு மாகாண அரசுக்கு வழங்கப்பட்டிருந்த சுகாதார அதிகாரத்தை ஒரு மத்திய அரசு எவ்வாறு மீறியது? மாகாணத்துக்கு இருக்க வேண்டிய ஒரு சுகாதார பணிப்பாளர், அந்த மாகாணத்தினுடைய சுகாதார பணிப்பாளர் நியமனம் செய்ய வேண்டிய ஒரு வைத்திய நிபுணருக்குரிய நியமனத்தை எவ்வாறு மத்திய அரசு தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டது? GMOA என்கிற அரச மருத்துவ அதிகாரிகளுடைய சங்கம் ஒரு சாதாரணமாக ஒரு வேரவில் வைத்தியசாலை அல்லது வட்டக்கட்சியிலே இருக்கிற வைத்தியசாலை, எழுவதீவு அனலதீவு தீவுகளில் இருக்கிற வைத்தியசாலைகளுக்கு ஒரு வைத்தியரை நியமனம் செய்வதென்றால் அந்த GMOA என்பது தன்னுடைய அனுமதியை கொடுக்க வேண்டும் அல்லது அவர்கள் சொல்ல வேண்டும் என்ற ஒரு நிர்பந்தத்தை அவர்கள் இந்த நாட்டிலே வைத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த GMA என்கிற நிறுவனம் அல்லது அந்த அமைப்பு, அந்த தொழிற்சங்கம் இவ்வாறான பாதிக்கப்பட்ட இடங்களில் இருக்கின்ற பல வைத்திய நிபுணர்களுடைய வைத்தியருடைய நியமனங்களில் தங்களுடைய கரிசனையை செய்வதில்லை. அவர்கள் ஒரு கட்டாயப்படுத்தப்பட்ட நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் ஒன்றை பதிவு செய்கிறேன், சரி பிழை என்பதற்கப்பால் அந்த வைத்தியசாலையில் இருந்த தேவைகள், அங்கே இருந்த நடவடிக்கைகள் தொடர்பில் நீண்ட காலமாக அந்த மக்களிடம் இருந்த குமுறல்கள், குறிப்பாக தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் மற்றும் தென்மராட்சியில் இருந்த பசுந்தேசம் போன்ற அமைப்புகள் ஏற்கனவே இது தொடர்பாக பல தடவைகள் பல கடிதங்களை ஆளுநருக்கு எழுதியிருக்கிறார்கள், மத்திய சுகாதார அமைச்சுக்கு எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அவை தொடர்பிலே கரிசனை கொள்ளப்படவில்லை. அங்கு இருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற பல வைத்தியசாலைகளில் இருக்கின்ற ஆளணி பற்றாக்குறைகளுக்கான எந்த ஒரு காட கிரியேஷனும் இதுவரை செய்யப்படவில்லை. அண்மையிலே ஜனாதிபதி வந்து கிளிநொச்சியிலே வடக்கு மாகாணத்துக்கான பெண்கள் மருத்துவ நிலையத்தை திறந்து வைத்தார். ஆனால் அந்த பெண்கள் மருத்துவ நிலையம் இயங்குவதற்கான எவ்வளவு ஆளணி, எத்தனை வைத்தியர்கள் தேவை, அங்கே எத்தனை தாதியர்கள் தேவை, யார் யார் நியமிக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஆளணிக்குரிய நியமனம் இன்னும் வழங்கப்படவில்லை. ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்த நாட்டிலே பிரச்சனைகளுக்கான தளம் என்ன? அவர்கள் நாங்கள் திரும்ப திரும்ப நான் நினைக்கிறேன், இந்த இலங்கை இந்திய
பிரச்சனை தொடர்பாக இங்கே பிரஸ்தாபிக்க விரும்புகின்றேன். யாழ்ப்பாண மாவட்டத்தில் நேற்று முன்தினம் ஒரு பாரியொரு போராட்டம் ஒன்று நடைபெற்றிருந்தது. நேற்றைய தினம் அந்த போராட்டம் நடைபெற்றிருந்தது. 2-3 நாட்களாக அங்கே ஒரு கொதிநிலை ஒன்று காணப்படுகின்றது. குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலே சாவச்சேரி தள வைத்தியசாலையில் தங்களுக்கு சிறப்பான சேவைகள் கிடைப்பதில்லை, உரிய சேவைகள் கிடைப்பதில்லை என்கின்ற காரணத்தினாலே அந்த பிரதேசத்து மக்கள் ஆயிரக்கணக்கிலே ஒன்று கூடி வீதியை மறித்து மாபெரும் ஒரு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதற்கு முன்னதாக அந்த வைத்தியசாலையில் பணிப்பாளராக பொறுப்பேற்றிருந்த வைத்திய அத்தியட்சகர் அவர்கள் அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் அங்கே நடைபெற்றதான ஊழல்கள் தொடர்பாகவும் பல விடயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதைத் தொடர்ந்து நீண்ட காலமாக மன விரக்தி அடைந்திருந்த மக்கள் அந்த போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் தொடர்பாக உடனடியாக சுகாதார அமைச்சு உரிய நடவடிக்கைகளை எடுத்து சாவகச்சேரி வைத்தியசாலையை சிறந்த முறையிலே இயக்குவதற்கு அந்த மக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவ சேவைகளை அங்கேயே பெற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழலை உடனடியாக உருவாக்க வேண்டியது ஒரு கட்டாய தேவையாக இருக்கின்றது. அந்த வகையிலே சாவகச்சேரி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக செல்லுகின்ற பெருமளவான நோயாளர்கள் அனாவசியமாக சாவகச்சேரி வைத்தியசாலையிலிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பப்படுவதான குற்றச்சாட்டு அந்த பகுதி மக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வைத்தியசாலையிலே எல்லா நேரங்களிலும் வைத்தியர்கள் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் அந்த பொதுமக்களினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இரவு வேளைகளில் வைத்தியர்கள் வைத்தியசாலையில் இருப்பதில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே வேளையிலே அந்த வைத்தியசாலைக்கு கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு முன்னர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை அலகு ஒன்று நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அலகுக்கான பணியாள் தொகுதிகள் நியமிக்கப்படவில்லை. அதே நேரத்திலே அதற்கு தேவைப்படுகின்ற இயந்திர உபகரணங்கள் வழங்கப்படாத நிலைமையிலே தென்மராட்சி அபிவிருத்தி ஒன்றியம் புலம்பெயர்ந்த தமிழ் மக்களுடைய நிதி பங்களிப்போடு பெருமளவான உபகரணங்களை கையளித்திருக்கின்றார்கள். அதிலே குறிப்பாக 1.7 கோடி 17 மில்லியன் பெறுமதியான உபகரணங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அவை பல வருடங்களாகியும் பயன்பாடுகள் இல்லாமல் பழுதடைகின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதன் மூலமாக அந்த அலகு சரியாக இயக்கப்படாமல் அந்த அலகிலே செய்யப்பட வேண்டிய சிகிச்சைகள் தனியார் நிலையங்களுக்கு நகர்த்தப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் பொதுமக்களாலே பாரிய அளவிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வைத்திய பணிப்பாளரும் அவ்வாறான ஒரு குற்றச்சாட்டை, மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதே போன்று அங்கே அந்த வைத்தியசாலையில் கட்டடங்கள் நிர்மாணிக்கப்பட்ட பொழுது அந்த கட்டட நிர்மாணத்திலே பாரியல் ஊழல் இடம்பெற்றிருப்பதாகவும் அந்த வைத்திய பணிப்பாளரினாலே பாரிய ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த வைத்தியசாலையில் கட்டடங்களுக்கு பெயிண்ட் பூசுவதற்காக வெளித்திறப்புகளை பயன்படுத்தி அந்த பெயிண்ட் பூசப்பட்ட பிற்பாடு அந்த நிதி அந்த வைத்தியசாலையினாலே செலவிடப்பட்டதாக நிதி அறவிட அங்கே கணக்கு முடிக்கப்பட்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் அந்த வைத்தியசாலை தரப்புகளிடமிருந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. மருந்துகள், வைத்தியசாலைக்குரிய மருந்துகள் பாதுகாப்பற்ற களஞ்சியங்களிலே வைக்கப்பட்டு அவை செயலிழந்து போன நிலைமையில் அந்த மருந்துகள் நோயாளர்களுக்கு வழங்கப்பட்ட போது அந்த மருந்துகளால் எந்த விதமான நன்மைகளும் அந்த நோயாளர்களுக்கு ஏற்படாத நிலைமையிலே இந்த மருந்துகள், ஆஸ்பத்திரி மருந்துகள் சரியில்லை, நீங்கள் தனியார் வைத்தியசாலைகளுக்கு சென்று இந்த மருந்துகளை எடுங்கள் என்று அந்த நோயாளர்கள் தனியார் வைத்தியசாலைகளை நோக்கி ஊக்கப்படுத்தப்பட்டதாக ஒரு பாரிய குற்றச்சாட்டும் வைத்திய அத்தியட்சகரினாலே, வைத்திய பணிப்பாளரினாலே வந்து சாவகச்சேரி வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இது இந்த குற்றச்சாட்டு ஒரு மிக பாரதூரமான ஒரு குற்றச்சாட்டு. அதே போன்று வைத்தியர்கள் சேவை நேரத்திலே, கடமை நேரத்திலே வைத்தியசாலைகளில் இருப்பதில்லை என்று சொல்லியும் அவர்கள் தனியார் வைத்தியசாலைகளில் இருப்பதான குற்றச்சாட்டும் அங்கே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மாதம் முழுவதும் கடமைக்கு செல்வதில்லை என்றும் ஓரிரண்டு நாட்கள் மட்டும்தான் அவர்கள் கடமைகளுக்கு செல்கிறார்கள் என்றும் ஏனைய நாட்களிலே அவர்கள் தனிப்பட்ட வேலைகளை செய்து கொண்டிருப்பதான ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இதைவிட மிக பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வைத்திய பணிப்பாளரினாலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் போதை மருந்துகளை மாணவர்களுக்கு விநியோகித்தார் என்கின்ற ஒரு பாரிய குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று டாக்டர் இந்திரகுமார் என்று சொல்லப்படுகின்ற JMO அங்கே வைத்தியசாலையிலே இறக்கின்றவர்களுடைய உடல்களை பிரேத பரிசோதனை செய்து அவர்களை உரிய நேரத்திற்கு கையளிப்பதில் இழுத்தடிப்புகளை செய்ததாகவும், அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஒரு அந்திய கால சேவை நிறுவனம் ஒன்று, பல நிறுவனங்கள் இருக்கின்ற போதும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்திடம் தொடர்பு கொண்டால் ஒரு மணி நேரத்திற்குள் 5 மணிக்கு இறந்தால் கூட 6 மணிக்குள் அந்த உடல்கள் கையளிக்கப்படுவதாகவும் அதற்காக பெருந்தொகை பணம் கைமாற்றப்பட்டதாகவும் ஒரு பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது.
You have 2 minutes.